குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நம்மளுடைய sriboothanathaswamy jothidam என்கிற யூடியூப் சேனல்ல இந்த வீடியோ பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆவணி மாதம் மகர ராசி நபர்களுக்கு என்னென்ன பலன்கள் வந்து நடக்க போகிறது என்கிற விவரங்களை இந்த வீடியோவில் முழுமையான முறையில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதனால வந்து இதுவரை நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நபர்கள் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, இந்த மாதம் ஆவணி மாதம் மகர ராசி நபர்களுக்கு எப்படி அமையப் போகிறது. பொதுவாக மகர ராசிக்கு வந்து அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம், ராசிக்கு வந்து மூன்றாம் இடத்துல போய் சனீஸ்வர பகவான் வந்து இன்றைய நிலையில வந்து அமைஞ்சு உங்களுடைய ராசிக்கு மகர ராசிக்கு வந்து ஏழரை நாடுல அஞ்சு வருஷ காலங்கள் கடுமையான நேரங்கள் எல்லாம் கடந்து வந்துட்டீங்க. ஆனால் உங்களுடைய ராசிக்கு அதிபதியானவர் வந்து சனீஸ்வர பகவான் தான். அதனால மற்ற ராசி நபர்களை காட்டிலும் உங்களுக்கு வந்து பாதி அளவுல தான் பலன்களை வந்து கொடுத்துருக்காருன்றதை நீங்க நினைவுல வச்சுக்கிறணும். அப்ப மற்ற ராசிகள் உங்களை காட்டிலையும் நீங்க உங்களுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட் அப்படின்னா நூறு பர்சன்ட் வந்து பகவானுடைய தாக்கத்துல மற்ற ராசி நபர்கள் இருக்காங்கன்றத நீங்க மனதுல நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா மகரம் சனி பகவானுடைய சொந்த ராசி. அதனால வந்து ஏற்கனவே அஞ்சு வருஷ காலங்கள் சனி பகவானுடைய பலவிதமான தொல்லைகள், அதாவது உடன் பிறந்த சகோதர சகோதரிகளிடையே வந்து பலவிதமான மனக்கசப்புகள், நண்பர்களிடையே மனக்கசப்புகள், சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் மூலமாகவும் பலவிதமான பிரச்சனைகள், பகை உணர்வுகளை சந்திச்சு ஆக பேருக்குத்தான் சொந்தம் புகழுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி வந்து இருக்கக்கூடிய மனநிலையில் இருக்கக்கூடிய மகர ராசி நேயர்கள். ஆக இந்த மாதம் வந்து ராசிக்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானம், பொருளாதார செல்வ நில ஸ்தானத்துல உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சனி அவருடைய இன்னொரு வீடு என்று சொல்லக்கூடிய கும்ப ராசியில ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்றோம். மூன்றாம் இடத்துல ராகு பகவானும், அட்டமஸ்தானத்துல வந்து சூரிய கடவுளும் வந்து அமைஞ்சு, எட்டாம் இடத்துல சூரியன் சுக்கிரன் போன்ற கிரகங்கள் வந்து அமைஞ்சு இந்த மாதம் உங்களுடைய ராசிக்கு பலன்களை வந்து செய்ய போகிறார்கள். அதாவது வந்து சனி கிரகத்தினுடைய ஒரு ஆதிக்கங்களும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சனி வந்து ஆட்சி பெற்று வலுவான முறையில் இருக்கிறதுனால படிப்புல வந்து சில மந்தத்தன்மைகள் ஏற்படலாம். அதாவது வந்து குழந்தைகள் வந்து படிக்காம இருக்காங்க, விழுந்து விழுந்து படிக்கிறாங்க, கடைசியில வந்து மறந்து போயிடுறாங்க, ஞாபக மறதி குணங்கள் வருது அப்படின்ற ஒரு பிரச்சனை தான் மகர ராசியில பிறந்த பிள்ளைகளுக்கு புறப்ப வீட்டு வீட்டுக்கு இருக்கும். அதனால வந்து அவங்கள வந்து அடிக்கக்கூடாது, திட்டக்கூடாது. முக்கியமாக வந்து இந்த மாதிரி படி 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 படின்னு போட்டு தொந்தரவு செய்யாதீங்க. ஞாபக சக்தி, ஏன்னா அவங்க படிப்பாங்க, அவங்க கடமை செய்வாங்க. ஆனால் அந்த ஞாபக சக்தி இன்மையை வந்து ம சனி பகவானுக்கு வந்து கொடுத்து ஞாபக மறதியை கொடுத்து அவங்கள படிப்புல ஒரு மந்தகதியிலே இருக்க வைக்கும்.
ஆக விழுந்து விழுந்து படிப்பாங்க. கடைசியில் பரீட்சைக்கு போகும்போது, ஸ்கூலுக்கு போகும்போது எல்லாம் மறந்து வச்சுன்னு வருவாங்க. அவங்கள அடிக்காதீங்க, திட்டாதீங்க தயவு செய்து. ஆக சரி, இதுக்கு என்ன வழி பண்ணலாம்? ஞாபக மறதியெல்லாம் விலகணும், நல்ல ஞாபக சக்தி வரணும், படிப்புலாம் நல்லா வரணும். நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு பிள்ளைகளை வந்து ஆளாக்குறதுக்காக நாங்கள் படிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். முக்கியமான நேரம், டென்த்து படிக்கிறான், லெவன்த்து படிக்கிறான், டுவெல்த்து படிக்கிறான், அல்லது முழு பரீட்சை நேரம் அடுத்து வந்து இப்போ அடுத்த மிட்டம் டெஸ்ட் வருது. அப்போ இந்த மாதிரி ஒரு விஷயங்களில் வந்து படிக்க வைக்கணுமே, படித்தா தானே நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை விரதங்களை கடைபிடிங்க. அவங்களுடைய பெற்றோர்கள் வந்து அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவரை போய் கும்பிடுங்க. அப்போ அந்த பைரவருடைய ஒரு வரலாறு வந்து நிறையா பேர் தவறாக நினச்சிட்டு இருக்காங்க. அதையும் நான் முழுசாக நான் சொல்கிறேன், ஒரு நிமிஷம் பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா மகர ராசிக்கு வந்து இப்போ கொஞ்சம் நேரங்கள் கொஞ்சம் கடுமையாக இருக்கிறதுனால தொழில் விஷயத்துலேயும் சரி, பழக்க வழக்கத்துலேயும் சரி, வண்டி வாகனத்துலேயும் சரி, ஆக படிப்பு விஷயத்துலேயும் சரி, எல்லாம் இன்னும் ஒரு குறைஞ்சதுன்னு ஒரு ரெண்டு வருஷமாவது கடந்து வரணும். அடுத்து இடையில வரக்கூடிய கிரக நிலைகள் சில நேரங்களில் உங்களுக்கு நல்ல பலன்களை வந்து கொடுக்கலாம். ஆனால் இந்த மாதம் ஆவணி மாதம் உங்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய, பொறுமையாக இருக்க வேண்டிய ஒரு மாதமாக அமைகிறது. நிறைய பேர் வந்து பைரவருக்கு போக சொல்றாங்க அப்படின்னா அங்க பைரவர் வந்து நாய் வாகனம் தான் பைரவராக நிற்க வச்சிருக்காங்க. அப்ப நம்ம நிறைய பேர் நாய்க்கு பைரவான்னு பேர் வைப்பாங்க, நாய் தான் வந்து பைரவர்னு நம்ம எல்லாரும் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க சில பேர். அப்படி கிடையாது, அது உண்மை கிடையாது. சிவன் கோயில்ல சிவபெருமானுக்கு காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய ஒரு தெய்வம் தான் கால பைரவர். பைரவருடைய வாகனம் தான் நாய். ஆக தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த பன்னெண்டு ராசிகள்ல தனுசு, மகரம், கும்பம், மீனம் இந்த நாலு ராசி வரிசையா வரும். எல்லாருக்கும் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தெரியாத பொதுமக்களும் நீங்களும் தெரிஞ்சுக்கங்க அதுல. ஆக இந்த தனுசு மீனம்ன்றது வந்து குரு பகவானுக்கு உண்டான ராசி, மகரம் கும்பம் என்பது சனி பகவானுக்கு உண்டான ராசிகள். அப்ப காலபுருஷ தத்துவப்படி மேசத்திலிருந்து எண்ணி வரீங்க அப்படின்னா சனி பகவானுடைய கும்பராசி பதினோராம் இடம் லாபாதிபதியாக வருவார் சனி. அப்ப பன்னெண்டாம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் மீன ராசிக்கு அதிபதியான குரு பகவான், அவர் விரையாதிபதியா வருவார். அப்ப குரு பகவானுக்கு கோபம். அப்ப நம்ம விரையாதிபதி நவக்கிரகத்துல சுபகிரகம், இவர் என்னதே இருந்தாலும் சனி பகவான் வந்து நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாவக்கிரகமாக கருதப்படக்கூடிய ஒரு எதிர்மறையான கிரகம் சனி பகவான். அப்ப இவரும் நம்மளும் ஒன்னா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சனி பகவான் சொல்றாரு, நான் தான் லாபாதிபதி, நீ என்னதே இருந்தாலும் விரையாதிபதி அப்படின்னு சொல்லி சனி பகவானுக்கும் குரு பகவானுக்கும் வாக்குவாதம் முற்றி ஒரு நிலையில் என்ன ஆகுதுன்னா, குரு பகவான் வந்து சனி பகவானை நீ நாயா போன்னு சவிச்சிடுறார். அடடா நம்ம வாட்டுக்கு சபிச்சு விட்டோமே, இவன் நாயாயிட்டானே, சனி பகவான் வந்து இவனை வந்து விட்டோம்னா வந்து கடிச்சு வச்சு போடுவானே அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா, சிவபெருமானுடைய காவல் தெய்வமா இருக்கக்கூடிய பைரவர்கிட்ட போய் அந்த சனி பகவானை ஒப்படைச்சு, நாய் உருவத்துல ஒப்படைச்சு, சனி பகவானுடைய வாழ்க்கை வரலாறுல இது ஒரு விஷயம் நடந்தது, எல்லாருக்கும் ஜோ சாஸ்திரம் அறிஞ்ச நபர்களுக்கு தெரியும். அப்ப பைரவர்கிட்ட வந்து போய் ஒப்படைச்சு, இவனை நீ பத்திரமா பார்த்துக்க, எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாம பார்த்துக்க அப்படின்ற மாதிரி சொல்லி பைரவர்கிட்ட குரு பகவான் வந்து சனி பகவானை நாயாக மாற்றி பைரவர்கிட்ட ஒப்படைத்ததாக ஐதீகம் சாஸ்திர வரலாறு கூறுகிறது. அப்ப நாய் பகவான், அதாவது கால பைரவர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானுடைய காவல் தெய்வமாக இருக்கக்கூடிய பைரவருடைய வாகனம் தான் நாய். அதான் நாய் தான் சனி பகவான். இது வந்து பார்க்குற பொதுமக்கள் இனிமேலாவது அதை தெரிஞ்சுக்கங்க. இனிமேல் போகும்போது அதை கரெக்டாக முறையான முறையில் அதை வணங்கி வாங்க. முக்கியமாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பைரவருடைய ஆலயத்திற்கு சென்று முதல் சிவபெருமானை கும்பிடுங்க. சிவபெருமானுக்கு வில்வலை வாங்கி கொடுங்க. பெருமா சிவபெருமானை பாருங்க. பகவானை பார்த்துட்டு அடுத்து சுற்றி வலம் வரக்கூடிய பாதையில ஈசானிய திசை, அந்த கோயிலுக்கு ஈசானிய திசை வடகிழக்கு மூலையில காவல் தெய்வமா இருக்கக்கூடிய பைரவரை வச்சிருப்பாங்க. அவர் அங்கதான் இருப்பார். எந்த சிவன் கோயில் எடுத்தாலும் சரி, சிவபெருமான் எந்த இடத்துல இருக்காரோ மூல தெய்வம் விக்கிரகத்துக்கு அந்த விக்கிரகத்திலிருந்து ஈசானிய திசை, ஈசானியம்னா வடகிழக்கு மூலையில உட்காந்துருப்பாரு கால பைரவர். அப்ப அவர்கிட்ட போய் நீங்க பைரவர்கிட்ட போய் சனி பகவானுடைய தாக்கங்கள் எங்களுக்கு குறையணும், எங்க பிள்ளைகளுக்கு நல்ல கையால் சவடைங்க, படிக்க படிப்பு வரணும், தொழில் நல்லா இருக்கணும், தொட்ட தொடங்கணும், எடுத்த காரியம் வெற்றி அடையணும், இனிமேலாவது இந்த குறிப்பிட்ட காலங்கள் இனிமேல் இருக்கிற வரைக்கூடிய காலங்கள் ஆகாவது சனி பகவானுடைய தொந்தரவுகள் எங்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு சொல்லி மனசார வேண்டிக் கொண்டு பைரவருக்கு, கால பைரவருக்கு வில்வ இலை அர்ச்சனை பண்ணுங்க. இப்படி அர்ச்சனை பண்ணி வாங்க. கரெக்டாக வார வாரம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் காலையில் போகலாமான்னு கேட்பாங்க. காலையில் போகக்கூடாது. ஏறும் பொழுதுல போனால் கஷ்டங்கள் ஏறும், இறங்கும் பொழுதுல சாயங்காலம் போனால் கஷ்டங்கள் இறங்கும் என்று ஒரு காரணத்தினால சாயங்கால நேரம் கோயிலுக்கு போங்கன்னு நாங்கள் பூராமே சொல்லி விடுவோம். சரிங்களா? அதனால சாயங்கால நேரம் ஒரு நாலு மணிக்கு மேலே சிவன் கோயிலில் போய் நட திறந்த உடனே சிவபெருமானை பார்த்துட்டு பைரவரை கும்பிட்டு பைரவருக்கு வில்வலை அர்ச்சனை பண்ணிட்டு நல்ல விதமாக கும்பிட்டு வந்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாலே போதுமானது. மகர ராசிக்கு எந்த ஒரு தொந்தரவும் வராது. படிப்பில் உண்டான மந்த நிலைகள் மாறும். சேட்டைகள் உண்டான அந்த சேட்டை குணங்கள் வந்து குறையும். அதே போல் தொழிற்ஸ்தான அமைப்புகளில் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவீங்க. தொழிலில் இருக்கான இருக்கக்கூடிய போட்டி பொறாமைகள் வரும். தொட்ட தொடங்க எடுத்த காரியம் வெற்றியாகும். அப்போ இந்த வீடியோ பதிவின் மூலமாக உங்களுடைய அனைத்து நிலவரங்களையும் தெரிந்து அதிலிருந்து எப்படி விடுபட வேண்டும் என்கிற விவரங்களை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. மீண்டும் அடுத்த மாதம் புரட்டாசி மாதம் ஜோதிட பதிவில் ராசி பலன் வீடியோ பதிவில் உங்களை வந்து சந்திக்கிறேன்.
Bhoothanatha Sadananda.